புற்றுநோய் நோயாளிகளுக்கான முழுமையான மருத்துவ சிகிச்சை முறையை அளிக்கும் HOPE என்ற வழிமுறையை அறிமுகப்படுத்தும் தனியார் மருத்துவமனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நடிகை ரோகிணி, தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் மருத்துவ முகாம்களில் இந்த முறையை அறிமுகப்படுத்தினால் நோயாளிகள் பெரிதும் பயன்பெறுவார்கள் என்று கூறினார்.
ஒண்ணு வந்து நம்ம சமூகத்திலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போகலாம் இல்லையா? ஒரு பார்ட்டா நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு தெருவுக்கே நம்ம போய் பண்ணுவோம். அதுல இதை வந்து இணைச்சிடலாம். ஒரு காலத்துல வந்து நம்ம பேனியன் பண்ணிட்டு இருக்கும்போது அதைத்தான் நாங்க சொன்னோம், மென்டல் இல்னஸ்க்கான ஒரு இதையும் அதுல நீங்க உட்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நிறைய பேர் வந்து ஜஸ்ட் டயபிட்டிஸ் மட்டும் கிடையாது, பிபி மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்களையும் ஸ்கிரீன் பண்றத நீங்க வந்து சேர்த்துக்குங்கன்னு சொல்லி இதையும் சேர்த்துட்டோம்னா பெட்டரா இருக்கும் அப்படின்றது. ஸோ நம்ம ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து நிறைய பேர் சமூக பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துவாங்க. அந்த மெடிக்கல் கேம்ப்ஸ்ல ma'am actually we can add this part, cancer screening அப்படின்றத நம்ம சேர்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் சார் இப்போதானே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவர் சொன்னதுனால வந்து எனக்கே ஒரு ஐடியா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நாங்கள் நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் நிறைய நடத்துவோம். அப்போ வந்து இதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போதான் வந்து எல்லாரையும் நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியும். ஸோ அது ஸ்க்ரீன் அவங்களுக்கு நிறைய பயம் இருக்கு சார். ஆக்சுவலி எனக்கே நிறைய பயம் இருக்கு. அப்போ அந்த பயத்தை போக்குறது, நீங்க அந்த பயத்தை தாண்டி வந்து நீங்க ஸ்க்ரீன் பண்ணிக்கங்கன்னு சொன்னா அவங்க கிட்ட கொண்டு போயிடணும். ஏன்னா பணம் அதிகமா செலவாகுதுன்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு வந்து ஒருவேளை வந்துருச்சுன்னா அதுவே நம்மளை வந்து ரொம்ப அழுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது இல்லைங்க, நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம இருக்கோம், கை பிடிச்சிட்டு உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை கூட அது இருக்கு.